ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இன்று பகவத்கீதை தமிழில் பார்க்கலாம். பலரும் ஸ்லோகங்கள் தமிழில் கேட்பதால் இந்த பதிவில் தமிழில் பகவத்கீதை, அதாவது ஒவ்வொரு கீதை ஸ்லோகத்தின் பொருள் புத்தகத்தில் உள்ளது போல் தமிழில் கீதை ஸ்லோகமாக சொல்லப்படுகிறது. இதனால் அர்த்தம் புரிந்து கொள்ளலாம், ஸ்லோகம் சொன்ன பலனும் பெறலாம். இதனால் இதை கேட்பவர்க்கு பலன் இரட்டிப்பாகிறது. யார் ஒருவர் பகவத்கீதையின் சாராம்சத்தை உள்வாங்கிக் கொள்கிறாரோ அவரது மனம் எதற்கும் சலனப்படாது, சஞ்சலம் அடையாது, ஆழ்ந்த அமைதியுடன் இருக்கும். யார் ஒருவர் பகவத்கீதை வழி நடக்கிறார்களோ அவர்களது ஆன்மா மேம்படும். சகல துக்கங்களிலிருந்தும் அவர்களால் மிக எளிதாக விலக முடியும். இதுதான் பகவத்கீதைக்குள்ள மிகப்பெரிய சிறப்பு. பகவத்கீதையின் உண்மையான கருத்து என்பது காமம், குரோதம், சோம்பல், ஆணவம், சந்தேகம், கவலை போன்றவற்றை நீக்கி ஆன்மீகத்தை அடைய வேண்டும் என்பதே. நாம பதிவுக்குள்ள போகலாம். ஸ்ரீமத் பகவத்கீதை தியான ஸ்லோகங்கள் தமிழில். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. ஓம் தாயே பகவத்கீதை, சாக்ஷாத் பகவான் நாராயணனால் பார்த்தனுக்கு உபதேசிக்கப்பெற்றவள், புராண முனியாகிய வியாசரால் மகாபாரதத்தின் கண் அமைக்கப் பெற்றவள், அத்வைத்த அமிர்தத்தை வர்ஷிப்பவள், பிறவி பிணியை போக்குபவள், 18 அத்தியாயங்களை உடையவள் ஆகிய பகவதி உன்னை தியானிக்கிறேன். விசால புத்தியுடையவரும் நன்கு அலர்ந்த தாமரை இதழ் போன்ற கண்களை உடையவருமாகிய வியாசரே, மகாபாரதம் என்னும் எண்ணெய் நிறைந்த ஞான தீபத்தை ஏற்றி வைத்த உமக்கு நமஸ்காரம். சரணடைந்தவர்களுக்கு கற்பக விருட்சம் போன்றவனும், பசுவை ஓட்டுதற்கு ஒரு கையில் பிரம்பை பிடித்திருப்பவனும், கீதை என்னும் அமிர்தத்தை கறந்தவனும், சின்முத்திரை தாங்கியிருப்பவனும் ஆகிய கிருஷ்ணனுக்கு நமஸ்காரம். உபனிஷதங்கள் யாவும் பசுக்கள், கிருஷ்ணன் பால் கறப்பவன், பார்த்தன் கன்று, அருந்துபவர் பேரறிஞர். கீதை என்னும் அமிர்தம் ஒப்பற்ற பால் ஆகிறது. வசுதேவருடைய மகன், கம்சனையும் சாணூரனையும் கொன்றவன், தேவகிக்கு பரமானந்தத்தை கொடுப்பவன், ஜகத்குரு தேவன் ஆகிய கிருஷ்ணனை வணங்குகிறேன். குருக்ஷேத்திர போர்க்களத்திலிருந்த ரணநதிக்கு பீஷ்மரும் துரோணரும் கரைகள், ஜெயத்ரதன் ஜலம், காந்தார மன்னன் நீலோத்பலம் என்னும் புஷ்பம், சல்யன் சுறாமீன், கிருப்பன் என்பவன் பிரவாகம், கர்ணன் பேரலைகள், அஸ்வத்தாமனும் விகர்ணனும் பயங்கரமான மகர மீன்கள், துரியோதனன் நீர் சுழல், கிருஷ்ணனை படகோட்டியாக கொண்டு அது பாண்டவர்களால் கடக்கப்பட்டது. பராசரர் புதல்வராகிய வியாசரின் வாக்கு என்னும் நீரில் உதித்த பல கதைகளை மகரந்தமாக உடைய ஹரிகதா பிரசங்கத்தால் அலர்ந்த உலகத்தில் நல்லோர் என்னும் தேன் வண்டுகளால் நாள்தோறும் ஆனந்தமாக அருந்த பெற்ற கீதையின் மூலம் நறுமணத்தை உடைய குற்றமற்ற மகாபாரதம் என்னும் தாமரை பூவானது கலியினுடைய தோஷத்தை நீக்க விரும்புபவனுக்கு நலம் தருவதாகுக.
யாருடைய கிருபையானது ஊமையை பேச வைக்கிறதோ, முடவனை மலையை தாண்ட செய்கிறதோ, அந்த பரமானந்த மாதவனை நான் வணங்குகிறேன். பிரம்மா, வருணன், இந்திரன், ருத்ரன், மருத்தேவதைகள் யாரை திவ்யமான ஸ்துதிகளால் ஸ்துதிக்கிறார்களோ, சாமகானம் செய்கின்றவர்கள் யாரை அங்கமும் பதக்கிரமும் உபனிஷதங்களும் கூடிய வேதங்களால் பாடுகிறார்களோ, யோகிகள் தியான முதிர்ச்சியால் மனதை யார்பால் வைத்து உணர்கிறார்களோ, சுர அசுர கூட்டங்கள் யாருடைய முடிவை அறிகிறார்கள் இல்லையோ, அந்த தெய்வத்துக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 1 அர்ஜுன விஷாத யோகம். குருக்ஷேத்திர போரில் தனக்கு எதிராளியாக தனது உறவினர்களே இருக்கின்றனர் என அர்ஜுனன் வருந்தினான். அந்த வருத்தமே அர்ஜுன விஷாத யோகம் என்ற பகவத்கீதையின் முதல் அத்தியாயமாக உருவெடுத்தது. இந்த அர்ஜுன விஷாத யோகமே அடுத்து 17 அத்தியாயங்களில் பகவான் சொல்லிய உபதேசமான பகவத்கீதைக்கு வித்து போன்றது. வித்து என்றால் விதை, வித்தினால் வித் அதாவது ஞானோபதேசம் உண்டாயிற்று. கண்ணில்லாத திருதராஷ்டிர ராஜன் போருக்கு செல்ல இயலாததால் அஸ்தினாபுரத்தில் உள்ள தன் அரண்மனையில் இருந்து கொண்டே போர்க்களத்தில் நடக்கும் செய்திகளை தனக்கு சொல்லும்படி சஞ்சயன் என்ற மந்திரியை நியமிக்கிறான். வேதவியாசரின் அருளால் ஞான திருஷ்டி பெற்றவனாய் சஞ்சயன் போர்க்களத்து செய்திகளை திருதராஷ்டிரனுக்கு சொல்கிறான். இதுவே முதல் அத்தியாயம் ஆகும். அத்தியாயம் 1 அர்ஜுன விஷாத யோகம். தமிழ் ஸ்லோகங்கள் வடிவில். திருதராஷ்டிரர் சொன்னது: ஓ சஞ்சயா, தர்ம கஷேத்திரமாகிய குருக்ஷேத்திரத்தில் யுத்தம் செய்ய விரும்பி திரண்ட நம்மவர்களும் பாண்டவர்களும் என்னதான் செய்தார்கள்? சஞ்சயன் சொன்னது: அப்பொழுது ராஜாவாகிய துரியோதனன் அணிவகுத்து நின்ற பாண்டவர்களுடைய படையை பார்த்ததும் துரோணாச்சாரியாரை அணுகி பின்வரும் வார்த்தையை சொன்னான். ஆச்சாரியாரே, உமது சிஷ்யனும் துருபதன் புதல்வனுமாகிய அவ்வல்லவனால் அணிவகுக்கப்பட்டிருக்கும் இப்பெரிய பாண்டவ படையை பாரும். இங்கே பாண்டவ படையில் சூரர்களாகவும் பெரிய வில்லாளிகளாகவும் யுத்தத்தில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமானவருமான யுயுதானனும் விராட தேசத்து அரசனும் மகாரதனாகிய துருபத தேசத்து அரசனும் திருஷ்டகேதுவும் சேக்கிதானனும் வீரியமுடைய காஷிராஜனும் புருஜித் என்பவனும் குந்தி போஜனும் மனிதருள் முதன்மை வகிக்கும் ஷைபியன் என்பவனும் பேராற்றல் படைத்திருக்கும் யுதாமன்யுவும் வல்லமையுடைய உத்தமௌஜஸ் என்பவனும் சுபத்ரையின் புதல்வனும் திரௌபதியின் புதல்வர்களும் கூடியிருக்கின்றனர். இவர்கள் எல்லோரும் மகாரதர்களே ஆவர். பிராமண சிரேஷ்டரே, நம்மவர்களுள் யார் சிறந்தவர்களோ அவர்களை கூட தெரிந்து கொள்ளும். என்னுடைய சேனையின் நாயக்கர்களை பற்றி உமக்கு தகவல் தெரிவித்தற் பொருட்டு சொல்லுகிறேன். தாங்களும் பீஷ்மரும் கர்ணனும் போர் முனையில் வெற்றியே வடிவெடுத்துள்ள கிருபாச்சாரியாரும் அஸ்வத்தாமாவும் விகர்ணனும் சோமதத்தன் புதல்வன் பூரிஷரவசும் ஜெயத்ரதனும் இருக்கின்றீர்கள். மேலும் எல்லோரும் என் பொருட்டு உயிரை கொடுக்க துணிந்தவர்களாயும் பலவிதமான ஆயுதங்களையும் அம்புகளையும் உடையவர்களாயும் யுத்தத்தில் மிக தேர்ந்தவர்களாயும் பல சூரர்கள் இருக்கின்றனர். பீஷ்மர் பாதுகாக்கும் நமது படை பரந்து அளவு கடந்து இருக்கிறது. பீமன் பரிபாலிக்கும் அவர்கள் படையோ கட்டுக்குள் அடங்கியது. படை வகுப்புகள் அனைத்திலும் அவரவர் இடங்களில் நின்று கொண்டு எல்லோரும் பீஷ்மரையே காப்பாற்றுக. வல்லமை வாய்ந்தவரும் குருகுல வயோதிகருமாகிய பாட்டனார் அவனுக்கு, அதாவது துரியோதனனுக்கு உற்சாகத்தை ஊட்ட உரக்க சிம்மநாதம் செய்து சங்கை ஊதினார். பிறகு சங்குகளும் பேரிகைகளும் தம்பட்டங்களும் பறைகளும் கொம்புகளும் திடீரென்று முழங்கின. இது பேரொளியாய் இருந்தது. இது கௌரவர்கள் பக்கம் உண்டாகிய இரைச்சல். பின்பு வெள்ளை குதிரைகள் பூட்டிய சிறந்த தேரில் வீற்றிருந்த மாதவனும் பாண்டவனும் தங்கள் தெய்வீக சங்குகளை உரக்க ஊதினார்கள். ஹிருஷிகேஷன் பாஞ்சஜன்யம் என்ற சங்கை ஊதினான். தனஞ்சயன் தேவதத்தம் என்ற சங்கை ஊதினான். பெருவினை ஆற்றுபவனாகிய பீமசேனன் பவுண்ட்ரம் என்ற பெரிய சங்கை ஒலித்தான். குந்தியின் புதல்வன் ராஜா யுதிஷ்டிரன் அனந்த விஜயம் என்ற சங்கையும், நகுலனும் சகாதேவனும் சுகோஷம் மணிபுஷ்பகம் என்ற சங்குகளையும் ஊதினார்கள். விற்படையில் தலை சிறந்த காஷிராஜனும் மகாரதிகனான ஷிகண்டியும் திருஷ்டத்யும்னனும் விராட்ட தேசத்து அரசனும் பிறரால் வெல்லப்படாத சாத்தியகியும் மண்ணாள்பவனே துருபதனும் திரௌபதியின் புதல்வர்களும் தோல் வலிமை உடையவனாகிய சுபத்ரையின் மகனுமாக எல்லோரும் தனித்தனியே சங்குகளை ஊதினார்கள். மேலும் அப்பெரு முழக்கம் விண்ணையும் மண்ணையும் சேர்ந்து ஒலிக்க செய்வதாய் திருதராஷ்டிர கூட்டத்தாரின் நெஞ்சுகளை வீரப் பிளந்தது. அரசே, அப்பால் குரங்கு கொடியுடையனாகிய அர்ஜுனன் போர் துவக்க தலைப்பட்டிருந்த திருதராஷ்டிர கூட்டத்தாரை பார்த்து அம்புகள் பறக்க ஆரம்பிக்கும் முன் வில்லை ஏந்தி கொண்டு கிருஷ்ணனிடம் இச்சொல்லை உரைத்தான். அச்சுதா, படைகள் இரண்டுக்குமிடையில் என் தேரை நிறுத்துக. இப்போரில் நான் யாரோடு யுத்தம் செய்ய வேண்டும் என்பதையும் போரை விரும்பி முன்னிற்பவர்கள் யார் என்பதையும் கவனிக்கிறேன். புல்லறிவாளனாகிய துரியோதனனுக்கு பிரீத்தி பண்ணும் பொருட்டு போர் புரிய இங்கு திரண்டு நிற்போரை நான் காண வேண்டும். சஞ்சயன் சொன்னது, திருதராஷ்டிரரே, குடாகேஷனால் இங்ஙனம் சொல்லப்பட்ட ஹிருஷிகேஷர் இரண்டு சேனைகளுக்கு இடையில் பீஷ்ம துரோணர்களுக்கு எதிரிலும் எல்லா வேந்தர்களுக்கு எதிரிலும் மாண்புடைய தேரை நிறுத்தி பார்த்தா கூடியுள்ள இக்கௌரவர்களை பார் என்று கூறினார். அங்கே இரண்டு சேனைகளிலும் இருக்கும் தந்தையரையும் பாட்டன்மாரையும் ஆச்சாரியர்களையும் மாத்துலரையும் அம்மான்மார் அதாவது மாமன்மார்களையும் அண்ணன் தம்பிகளையும் மக்களையும் பேரன்மார்களையும் தோழர்களையும் மாமனார்களையும் அன்பர்களையும் அவன் பார்த்தான். குந்தியின் மகனாகிய அர்ஜுனன் நிற்கின்ற பந்துக்கள் எல்லாரையும் உற்று பார்த்து பேரிரக்கம் படைத்தவனாய் விசனத்துடன் அதாவது பதட்டத்துடன் இவ்வாறு கூறினான்.
அர்ஜுனன் சொன்னது, கிருஷ்ணா, போர் புரிவதற்கு கூடியுள்ள உற்றாரை பார்த்து என் உறுப்புகள் சோர்வடைகின்றன, வாயும் வறள்கிறது, என் உடலில் நடுக்கமும் மயிர்ச்சிலிப்பும் உண்டாகின்றன, கையினின்று காண்டீவம் நழுவுகிறது, மேலுள்ள தோலும் எரிகிறது. கேசவா, என்னால் நிற்க இயலவில்லை, மனம் சுழல்கிறது, கேடுடைய சகுனங்களையும் காண்கிறேன். கிருஷ்ணா, போரிலே சுற்றத்தாரை கொள்ளுதலில் நன்மையை நான் காணவில்லை, வெற்றியையும் ராஜ்யத்தையும் இன்பங்களையும் நான் வேண்டவில்லை, விரும்பவில்லை. கோவிந்தா, யாருக்காக நாம் ராஜ்யத்தையும் போகங்களையும் இன்பங்களையும் விரும்புகிறோமோ அந்த ஆச்சாரியார்கள், தந்தையர், மக்கள், பாட்டன்மார், மாதுலர், மாமனார், பேரர், மைத்துனர், சம்பந்திகள் முதலானவர்கள் உயிரையும் செல்வங்களையும் துறந்தவராய் இங்கு வந்து நிற்கின்றனர். நமக்கு இவர்களை கொன்ற பின் கிடைக்கும் ராஜ்யத்தால், போகத்தால் அல்லது வாழ்வதால் ஆவதுதான் என்ன? மதுசூதனா, நான் கொல்லப்படினும் மூவுலகை ஆள்வதாக இருந்தாலும் இவர்களை கொல்ல மாட்டேன். மண்ணிற்காக, இந்த ராஜ்யத்திற்காக இவர்களை கொல்வதா? ஜனார்தனா, திருதராஷ்டிர புதல்வர்களை கொன்று நமக்கு என்ன இன்பம் வரப்போகிறது? இந்த பாபிகளை கொல்வதால் நமக்கு பாபமே வந்தடையும். ஆதலால் நம் சுற்றத்தாராகிய திருதராஷ்டிர புதல்வர்களை கொல்லுதல் நமக்கு தேவையில்லாதது. மாதவா, உறவினர்களை கொன்று நாம் இன்புற்றிருப்பது எப்படி? ஆசை மிகுதியால் அறிவிழந்த இவர்கள் குலநாசத்தால் விளையும் கேட்டையும் நண்பனுக்கு இழைக்கும் பாதகத்தையும் பார்க்கவில்லை. குலநாசத்தால் உண்டாகும் கேட்டை நன்கு உணர்ந்த நாம் ஏன் ஜனார்தனா இப்பாபத்திலிருந்து பின்வாங்க கூடாது? குலம் அழிந்தால் என்றுமுள்ள குல தர்மங்கள் அழிகின்றன. தர்மநாசத்தால் குலம் முழுவதையும் அதர்மம் சூழ்கிறது. அதர்மம் மிகுந்தால் குலப்பெண்கள் கற்பிழக்கின்றனர். கிருஷ்ணா, மாதர் கற்பிழந்தால் வர்ண கலப்பு, ஜாதி கலப்பு ஏற்படும். கலப்பினால் குலத்தார்க்கும் அதனை அழித்தார்க்கும் நரகமே ஏற்படுகிறது. அவர்களுடைய பித்ருக்கள் பிண்டத்தையும் நீரையும் இழந்து வீழ்கின்றார்கள். பித்ருலோகத்தில் வாழும் முன்னோர்களெல்லாம் கைவிடப்படுவார்கள். குல நாசகர்கள் செய்யும் வர்ணக்கலப்பை விளைவிக்கும் இக்கேடுகளால் நிலைத்துள்ள ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் நிலை குலைக்கப்படும், அழிக்கப்பட்டுவிடும். ஜனார்தனா, குல தர்மத்தை இழந்தவர் நரகத்தில் பல காலம் வசிக்கின்றனர் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அரசு சுக ஆசையினால் சுற்றத்தாரை கொல்ல துணிதல் என்ற பெரும் பாபத்தை செய்ய முன்வந்தோம். அந்தோ, எதிர்க்காமலும் ஆயுதமில்லாமலும் இருக்கிற என்னை கையில் ஆயுதம் பிடித்து திருதராஷ்டிர மக்கள் யுத்தத்தில் கொல்லுவார்களானால் அதுவே எனக்கு பெரும் நன்மை. சஞ்சயன் சொன்னது. இங்ஙனம் சொல்லி அம்பையும் வில்லையும் எறிந்துவிட்டு துயரம் நிறைந்த மனத்தை உடையவனாய் அர்ஜுனன் தேர்தட்டில் உட்கார்ந்தான். பிரம்ம வித்தையை புகட்டுவதும் யோக சாஸ்திரமானதும் ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதமாக வந்துள்ளதுமாகிய பகவத்கீதை என்னும் உபனிஷதத்தின் கண் அர்ஜுன விஷாத யோகம் என்ற முதல் அத்தியாயம் நிறைவுற்றது.
அத்தியாயம் 2 சாங்கிய யோகம். போர் புரிய மனம் வராமல் திகைத்து தன்னை சரணடைந்த அர்ஜுனனை நோக்கி கண்ணன் உரைக்கின்றான். அர்ஜுனா, நீ வருந்துவது முற்றிலும் தவறு. எதிரிகளின் ஆன்மாவை பற்றி வருந்துகின்றாயா அல்லது அவர்களின் உடலை பற்றி வருந்துகின்றாயா? இரண்டுமே சரியல்ல. ஆன்மா என்றுமே அழிவற்றது. அதை கத்தியால் வெட்டவும் தீயினால் எரிக்கவும் முடியாது. உடலோ அழியும் இயல்பு வாய்ந்தது. நீ அழிக்காவிடனும் அது தானே அழிய வேண்டியதுதான். ஆன்மாவுக்கு ஓருடல் அழிந்ததும் மற்றொரு உடல் தானே வந்து சேரும். ஆன்மாவின் இயற்கையை எண்ணி உனக்கு ஏற்படுத்தப்பட்ட செயல்களை நீ செய்தே தீர வேண்டும். அச்செயல்களை செய்யுங்கால் நாம் செய்ய வேண்டியதை செய்கிறோம், அதுவும் ஈஸ்வர பிரீத்திக்காகவே என்று எண்ணி செய். இதனால் ஆத்ம ஞானம் பெருகி அதில் நிலை பெற்று நற்கதி அடைவாய். ஈஸ்வர பிரீத்தியை தவிர மற்ற பலனை கோரினால் சம்சார கட்டிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாது. அத்தியாயம் 2 சாங்கிய யோகம். ஸ்லோகம் வடிவில் தமிழில். சஞ்சயன் சொன்னது. அங்கனம் இரக்கம் ததும்பி கண்களில் நீர் நிறைந்து பார்வை குறைந்து துக்கப்பட்ட அர்ஜுனனுக்கு மதுசூதனன் இந்த வாக்கியத்தை சொன்னார். ஸ்ரீ பகவான் சொன்னது. அர்ஜுனா, நெருக்கடியான இந்த நேரத்தில் ஆரியனுக்கு இருக்காததும் ஸ்வர்க்கத்துக்கு தடையானதும் புகழை போக்குவதுமான இந்த உள்ளச்சோர்வு மனச்சோர்வு எங்கிருந்து உன்னை வந்தடைந்தது? பார்த்தா, அலியின் இயல்பை அடையாதே, அது உனக்கு பொருந்தாது. எதிரியை வாட்டுபவனே, இழிவான இந்த உள்ள தளர்வை மனத்தளர்ச்சியை துறந்து விட்டு எழுந்து வா. அர்ஜுனன் சொன்னது. பகைவரை வென்றவரே, மது என்ற அரக்கனை கொன்றவரே, போற்றுதலுக்குரிய பீஷ்மரையும் துரோணரையும் நான் எங்ஙனம் யுத்தத்தில் எதிர்த்து போரிடுவேன்? மேன்மை பொருந்திய ஆச்சாரியர்களை கொல்வதை விட இவ்வுலகில் பிச்சை ஏற்று உண்பது நிச்சயமாக நல்லது. ஆனால் பெரியவர்களை கொன்றால் ரத்தம் கலந்த பொருளையும் போகத்தையும் இவ்வுலகில் அனுபவிப்பவனாவேன். நாம் இவர்களை ஜெயிப்பது அல்லது இவர்கள் நம்மை ஜெயிப்பது, இதில் நமக்கு எது மேலானது என்று எனக்கு புரியவில்லை. எவரை கொன்ற பின் நாம் உயிர் வாழ விரும்ப மாட்டோமோ அத்தகைய உறவினர்களான திருதராஷ்டிர மைந்தர்கள் போர் புரிய என் எதிரில் வந்து நிற்கின்றார்கள். மற்றவர்கள் இகழும்படியான நிலையில் தர்மத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியாத குழப்பமான மனநிலையில் உம்மை கேட்கிறேன். எனக்கு எது சிறந்ததாக இருக்கிறதோ அதை நிச்சயமாக நீ சொல்லும். நான் உம்முடைய சிஷ்யன், உம்மை தஞ்சமடைகிறேன், சரணடைகிறேன், எனக்கு உபதேசிக்க வேண்டும். பூமியில் எதிர்ப்பில்லாத அழிவில்லாத ராஜ்யத்தையும் மகா வீரர்களையும் பெற்று அதிபதியாக இருந்தாலும் அது என்னுடைய இந்திரியங்களை பொசுக்குகின்ற இந்த சோகத்தை போக்காது.
சஞ்சயன் சொன்னது, பகைவனை பொசுக்கும் குடாகேஷனாகிய அர்ஜுனன் கிருஷிகேஷனாகிய கோவிந்தனுக்கு இங்ஙனம் சொல்லி போர் புரியேன் என்று பேசாது இருந்துவிட்டான். திருதராஷ்டிரா, இரண்டு சேனைகளுக்கும் இடையில் இன்னல் படுகிற அர்ஜுனனுக்கு புன்முறுவல் பூத்தவராய் ஹிருஷிகேஷன் இந்த கூற்றுகளை சொன்னார். ஸ்ரீ பகவான் சொன்னது, துக்கப்பட தேவையில்லாதவர்கள் குறித்து நீ துக்கப்படுகிறாய். ஞானிகளைப் போன்று ஞான வார்த்தைகளை பேசுகிறாய். பண்டிதர்கள் இறந்தவர்களை குறித்தோ உயிருடன் இருப்பவர்கள் குறித்தோ புலம்புவதில்லை. நான் முன்பு இல்லாத காலம் என்று ஒன்று இல்லை. அதேபோல் இந்த அரசர்கள் இல்லாத காலம் என்பதும் இல்லை. இனிமேல் நாமெல்லாம் இருக்க மாட்டோம் என்பதும் இல்லை. அதாவது நாம் எல்லோரும் எப்போதும் இருக்கிறோம். எப்படி உடலில் குடியிருப்பவனுக்கு இந்த உடலில் குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம் ஏற்படுகிறதோ அதே போல்தான் வேறு உடலை எடுப்பதும் அமைகிறது. தீரன் இதை குறித்து குழப்பமடைவதில்லை. அர்ஜுனா, கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் போன்ற 5 இந்திரியங்களும் அதற்குரிய பார்த்தல், கேட்டல், நுகர்தல், கேட்டல், சுவைத்தல், உணர்தல் போன்ற 5 இந்திரியார்த்தங்களில் உள்ள இணக்கத்தினால் குளிர், வெப்பம், சுகம், துக்கம் முதலியவை உண்டாகின்றன. தோன்றி மறையும் நித்தியமில்லாத இவைகளை பொறுத்துக்கொள். மனிதனின் சிறந்தவனே, இந்த சுக துக்கங்களை சமமாக ஏற்றுக்கொண்ட தீரனான மனிதன் எதற்கும் அசைவதில்லை. அவன் நிச்சயமாக அமிர்தம் போன்ற சாகா நிலையை அடைய தகுதியானவன். இல்லாமல் இருப்பது ஒருபோதும் இருப்பதில்லை, இருப்பது ஒருபோதும் இல்லாமல் போவதில்லை. தத்துவத்தை தரிசித்தவர்களாலேயே இவ்விரண்டின் முடிவை காண முடியும். எதனால் இந்த உலகம் வியாபிக்கப்பட்டிருக்கிறதோ அது அழியாதது என்று உறுதியாக தெரிந்து கொள். மாறாத தன்மையுள்ள அதை யாராலும் அழிக்க இயலாது. எப்போதும் இருக்கும் அழியாத அளவிட முடியாத உடலில் குடியிருக்கும் அதற்கு சொந்தமான உடல்கள் அழியக்கூடியது என்று சொல்கிறார்கள். ஆகவே பார்த்தா, யுத்தம் செய். யார் இதை, அதாவது இந்த உடலில் குடியிருப்பவனை கொல்லுகிறவன் என்று நினைக்கிறானோ, அதே போல் யார் இதை கொலை செய்யப்பட்டு இறந்தவன் என்று நினைக்கிறானோ அவர்கள் உண்மையை அறிந்தவர்கள் அல்ல. இந்த உடலில் குடியிருப்பவனை, அதாவது ஆத்மாவை யாராலும் கொல்ல முடியாது. அதேபோல் இந்த ஆத்மாவும் யாரையும் கொல்லாது. இது, அதாவது ஆத்மா ஒருபோதும் பிறப்பதில்லை, அதுபோல் ஒருபோதும் இறப்பதும் இல்லை. முன்பு இல்லாமல் இருந்து இப்போது உருவானது அல்ல, அதேபோல் இப்போது இருந்து இனிமேல் இல்லாமல் போவதும் இல்லை. இது பிறவாதது, இரவாதது, தேயாதது, வளராதது, முன்பே இருப்பது. உடலை கொன்றாலும் இதை கொல்ல முடியாது. பார்த்தா, யார் இதை அழியாததாகவும் மாறுபடாததாகவும் பிறவாததாகவும் குறையாததாகவும் அறிகிறானோ அந்த மனிதன் எப்படி யாரை கொல்வான், யாரை கொல்ல சொல்வான்? மனிதன் எப்படி பழைய உடைகளை விட்டுவிட்டு புதிய உடைகளை அணிந்து கொள்கிறானோ அவ்வாறே தேகத்தில் இருப்பவன் இறந்து போன உடல்களை விட்டுவிட்டு புதிய உடல்களை அடைகிறது. ஆயுதங்கள் இதை வெட்டுவதில்லை, தீ இதனை எரிப்பதில்லை, நீர் இதனை நனைப்பதில்லை, காற்றும் இதை உலர்த்துவதில்லை. இது அதாவது உடலில் குடியிருப்பவன் வெட்டுப்படாதவன், எரிக்கப்படாதவன், நனையாதவன், உலராதவன். இது எப்போதும் இருப்பவன், எங்கும் நிறைந்தவன், எங்கும் செல்லாதவன், அசைவற்றவன், ஆதிகாலம் முதலே இருப்பவன். இதை பார்க்க முடியாதது, இது சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, இது மாறுபடாதது. ஆகையால் இங்ஙனம் இதை அறிந்து துன்பத்தை அகற்று. அர்ஜுனா, ஒருவேளை இது எப்போதும் பிறந்து எப்போதும் இறப்பதாகவும் நினைத்தால் அப்போதும் நீ இதை குறித்து வருந்தக்கூடாது. பிறந்தவனுக்கு மரணம் நிச்சயம், இறந்தவனுக்கு மறுபிறப்பு நிச்சயம். ஆகையால் நீக்க முடியாத இந்த விஷயத்தில் துக்கப்படுவதற்கு ஒன்றுமில்லை. பார்த்தா, உயிரினங்கள் துவக்கத்தில் அதாவது பிறக்கும் முன் தென்படாதவைகளாகவும், இடையில் அதாவது வாழும்போது தென்படுபவைகளாகவும், முடிவில் அதாவது இறந்த பின் தென்படாதவைகளாகவும் இருக்கின்றன. ஆகையால் அது விஷயத்தில் வருந்துவதற்கு என்ன இருக்கிறது? ஒருவன் இதை அதாவது ஆத்மாவை ஆச்சரியமானது என விழிக்கிறான், இன்னொருவன் ஆச்சரியமானது என பேசுகிறான், இன்னொருவன் ஆச்சரியமாக கேட்கிறான், மற்றொருவன் இதை குறித்து கேட்டாலும் அதை அறிவதில்லை. பார்த்தா, எல்லோருடைய தேகத்திலும் உள்ள இந்த ஆத்மாவை ஒருபோதும் துன்புறுத்த முடியாது. ஆகையால் நீ எல்லா உயிர்களை குறித்து வருத்தப்பட வேண்டாம். சுய தர்மத்தை பார்த்தாலும் மனம் நடுங்க தேவையில்லை. ஏனென்றால் உனது தர்மமான யுத்தம் புரிவதை விட க்ஷத்ரியனுக்கு வேறு சிறப்பு எதுவும் இல்லை. பார்த்தா, தற்செயலாய் நேர்ந்துள்ள ஸ்வர்க்கத்தை தருவதான இது போன்ற தர்ம யுத்தம் பாக்யவான்களான க்ஷத்ரியர்களையே வந்து சேர்கின்றன. ஆனால் நீ இந்த தர்ம யுத்தத்தை செய்யாமல் போனால் அதனால் சுய தர்மத்தை இழந்து புகழை இழந்து பாபத்தை அடைவாய். மேலும் அனைவரும் உன்னை பற்றி எப்போதும் இகழ்ந்து பேசுவார்கள். பலரால் போற்றப்பட்ட ஒருவன் இகழப்படுவது மரணத்தை காட்டிலும் நிச்சயம் இழிவானதே. மகா வீரர்கள் உன்னை பயத்தால் யுத்தத்திலிருந்து பின்வாங்கினான் என்றுதான் நினைப்பார்கள். எவர் உன்னை புகழ்ந்து பேசினார்களோ அவர்களே உன்னை இகழ்ந்து பேசுவார்கள். உன்னுடைய பகைவர்கள் உன்னுடைய திறமையை பழித்து பல சொல்லத்தகாத வார்த்தைகளை சொல்லுவார்கள். அதை காட்டிலும் பெரிய துன்பம் எது உள்ளது? போரில் கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை பெற்றிடுவாய், ஜெயித்தால் பூமியை அனுபவிப்பாய். ஆகையினால் குந்தியின் மைந்தா, போர் புரிய உறுதியோடு எழுந்திரு. சுக துக்கங்களை, லாப நஷ்டங்களை, வெற்றி தோல்விகளை சமமாக கருதி போர் புரிய புறப்படு. அதனால் பாபத்தை அடையமாட்டாய். பார்த்தா, சாங்கிய தத்துவத்தின்படி இந்த புத்தியை உனக்கு சொன்னேன். இனி யோக தத்துவத்தில் சொல்லப்பட்டிருப்பதை கேள். அந்த புத்தியை தெரிந்து கொண்டால் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுவாய். இதில் முயற்சி வீண் போனதில்லை, குற்றம் ஒன்றும் வராது. இந்த யோக தர்மத்தை சிறிதளவு பின்பற்றினாலும் பெரும் பயத்திலிருந்து இது காப்பாற்றும். அர்ஜுனா, இந்த நெறியில் உறுதி கொண்டவனுக்கு நிச்சயமான புத்தி ஒன்றே. உறுதி கொள்ளாதவர்களின் புத்திகள் பல கிளைகளை உடையவையாக பலவகைப்பட்டவையாக இருக்கின்றன. பார்த்தா, விவேகமற்றவர்கள் வேதம் கர்மத்தை பற்றி சொல்கின்ற வார்த்தைகளை ரசித்து ஸ்வர்க்க இன்பத்தை தவிர வேறு ஒன்றும் மேலானதில்லை என்று வாதிடுகிறார்கள். இவர்கள் ஸ்வர்க்க லாபத்தை முக்கியமான லட்சியமாக கொண்டவர்கள். இது புதிய பிறவிகளை உருவாக்கும் கர்ம பலனை கொடுக்கும். போகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அடைவதற்கு தேவையான பல கர்மங்கள் நிறைந்ததுமான இப்படிப்பட்ட அலங்கார வார்த்தைகளை சொல்கிறார்கள். அந்த வேத வார்த்தையினால் அபகரிக்கப்பட்ட மனதை உடையவர்களாக போகத்திலும் ஐஸ்வர்யத்திலும் பற்றுடையவர்களான இவர்களுக்கு உறுதியான புத்தி உள்ளத்தில் உண்டாவதில்லை. அர்ஜுனா, வேதங்கள் முக்குணமான, அதாவது சத்வ ரஜஸ் தமஸ் என்ற முக்குணமான பிரபஞ்சத்தை சாரமாக கொண்டது. நீ முக்குணங்களிலிருந்து விடுபட்டவனாக, இருமைகளிலிருந்து, அதாவது இன்ப துன்பம் என்ற இருமைகளிலிருந்து விடுபட்டவனாக, எப்பொழுதும் சத்வத்தில் இருப்பவனாக, யோகத்தில் நிலை பெற்றவனாக, தன்னில் நிலைத்தவனாக இரு. எங்கும் நீர் நிறைந்திருக்கும் போது கிணற்றின் பயன் எவ்வளவு குறைவோ அதே போல் பிரம்மஞானிக்கு அந்த அளவு குறைவாகவே வேதங்களினால் பயன் ஏற்படுகிறது. கர்மம் செய்யவே உனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒருபோதும் கர்ம பலன்களில் அதிகாரம் செலுத்தாதே. கர்ம பலன்களை உண்டு பண்ணுபவனாகவும் இருக்காதே. கர்மம் செய்யாமலும் வெறுமனே இருக்காதே. அர்ஜுனா, யோகத்தில் நின்று பற்றை விட்டுவிட்டு வெற்றி தோல்வி ஏற்படும் போது சமமான மனநிலையிலிருந்து கர்மங்களை செய். சமமான நிலையில் இருப்பதே யோகம் என்று சொல்லப்படுகிறது. அர்ஜுனா, புத்தி யோகத்தில் நிலை பெற்று கர்மம் செய்வதை விட ஆசையில் பலன் வைத்து செயல்புரிவது மிக கீழானது. புத்தியில் சரணடை பலனை விரும்புபவர்கள் கீழானவர்கள். புத்தியுள்ளவன் இவ்வுலகில் நன்மை தீமை இரண்டையும் கடக்கிறான். ஆகையால் யோகத்தில் நிலை பெற்றிரு. திறமையாக கர்மம் செய்தல் யோகம் எனப்படுகிறது. புத்தியில் நிலை பெற்ற மேலான மனிதர்கள் கர்மத்தினால் வரும் பலனை ஏற்றுக்கொள்ளாமல் மறுபடி பிறக்க வேண்டிய பிறவி பந்தத்திலிருந்து விடுபட்டு துன்பமற்ற மேலான நிலையை நிச்சயமாக அடைகிறார்கள். எப்பொழுது உன்னுடைய புத்தியானது மோகம் என்னும் குற்றத்தை தாண்டுமோ அப்பொழுது கேட்க வேண்டியதிலும் கேட்டவைகளிலிருந்தும் விடுபட்டு வாக்கு கடந்த நிலையை அடைவாய். எப்பொழுது பலவற்றை கேட்டு கலக்கமடைந்துள்ள உன்னுடைய புத்தியானது சமாதியில் அசைவற்றதாய் உறுதியாக நிற்குமோ அப்பொழுது யோகத்தை அடைவாய். அர்ஜுனன் சொன்னது, கேசவா, சமாதியில் நிலை பெற்றவர்களுடைய நடவடிக்கைகள் என்ன? உறுதியான அறிவுடையவன் எதை பேசுவான்? எப்படி இருப்பான்? அவனது செயல்பாடு எப்படி இருக்கும்? பார்த்தா, எப்பொழுது மனதில் எழுகின்ற எல்லா ஆசைகளையும் விட்டு விடுகிறானோ அவன் தன்னில் தானே திருப்தி அடைகிறான். அப்பொழுது ஸ்தித பிரக்ஞன், அதாவது மனதை நிலை நிறுத்தியவன் என்று சொல்லப்படுகிறான். துன்பம் வரும்போது அசையாத மனதை உடையவன், சுகத்தில் நாட்டமில்லாதவன், பற்று பயம் கோபம் போன்றவை இல்லாதவன் முனி என்றும் உறுதியான அறிவுடையவன் என்றும் சொல்லப்படுகிறான்.
யார் எதிலும் பற்றில்லாமல் ஒவ்வொன்றிலிருந்தும் வரும் இன்ப துன்பங்களைக் கண்டு மகிழாமலும் துன்பப்படாமலும் வெறுப்படையாமலும் இருக்கிறானோ அவனது அறிவு நிலை பெற்றுவிட்டது. ஆமை தன் உள் உறுப்புகளை ஓட்டிற்குள்ளே சுருக்கிக் கொள்வது போல் எப்பொழுது இந்த யோகி இந்திரிய விஷயங்களிலிருந்து, அதாவது பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல், தொடுதல் என்ற இந்திரிய விஷயங்களிலிருந்து இந்திரியங்களை கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் என்ற பஞ்ச இந்திரியங்களை முழுவதும் இழுத்து கொள்கிறானோ அவனுடைய அறிவு நிலை பெற்றுவிட்டது. இந்திரியங்களை இவ்வாறு அடக்கி வைப்பவனுக்கு இந்திரிய விஷய அனுபவங்கள் வருவதில்லை. ஆழ்மனசில் ஆசை எஞ்சியிருக்கிறது. மேலான பிரம்மத்தை தரிசித்த பின் அவனுடைய ஆசையும் அழிகிறது. குந்தியின் மைந்தா, நிச்சயமாக தவ வாழ்வில் உள்ள விவேகமுள்ள மனிதனுடைய மனதையும் கொந்தளிப்புள்ள இந்திரியங்கள் பலவந்தமாக இழுத்துச் செல்கின்றன. யோகம் பயில்பவன் அவைகளையெல்லாம் அடக்கி கொண்டு மேலானதை நினைத்து கொண்டு இருக்கிறான். ஏனெனில் யாருடைய இந்திரியங்கள் வசப்படுகிறதோ அவனுடைய அறிவு நிலை பெற்றது. இந்திரிய விஷயங்களை நினைக்கின்ற மனிதனுக்கு அவைகளிடமிருந்து பற்று உண்டாகிறது. பற்றிலிருந்து ஆசை உண்டாகிறது. ஆசை நிறைவேறாவிட்டால் கோபம் வளர்கிறது. கோபத்தால் மனக்குழப்பம் உண்டாகிறது. குழம்பிய பின் சுய நினைவை இழக்கிறான். பின் புத்தி செயல்படுவதில்லை. புத்தி இல்லாமல் அழிந்து போகிறான். ஆனால் விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபட்ட தன்னைத்தான் அடக்கிய இந்திரியங்களை, அதாவது கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் என்ற பஞ்ச இந்திரியங்களை அதற்குரிய விஷயங்களில் அலைபாயாமல் அடக்கிய மனதை உடையவன் பிரசாதத்தை, அதாவது மனத்தெளிவு என்ற பிரசாதத்தை அடைகிறான். மனம் அமைதி அடைந்தவனுக்கு எல்லா துக்கங்களும் அழிந்து போகின்றன. ஏனெனில் மனம் தெளிந்தவனுடைய புத்தி விரைவில் உறுதி பெறுகிறது. யோகம் பயிலாதவனுக்கு புத்தி தன் வசம் இருப்பதில்லை. யோகம் பயிலாதவனால் தியானம் செய்ய முடியாது. தியானம் இல்லாதவனுக்கு அமைதி கிடைக்காது. அமைதி இல்லாதவனுக்கு சுகம் எப்படி கிடைக்கும்? நீர்மேல் செல்லும் கப்பலை காற்று நிலைகுலைய செய்வது போல் அலைப்பாயும் இந்திரியங்களை யாருடைய மனம் பின்பற்றி செல்லுமோ அவனுடைய அறிவை அந்த இந்திரியங்கள் நிலைகுலைய செய்கின்றன. அர்ஜுனா, ஆகையினால் யாருடைய இந்திரியங்கள் இந்திரியார்த்தங்களிலிருந்து, அதாவது பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல், தொடுதல் என்ற இந்திரிய அர்த்தங்களிலிருந்து முற்றிலும் அடக்கப்பட்டிருக்கிறதோ அவனுடைய அறிவு நிலை பெற்றுள்ளது. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அதில் யோகம் பயில்பவன் விழித்திருக்கிறான். எப்போது உயிர்களெல்லாம் விழித்திருக்கிறதோ அது அந்த முனிவனுக்கு இரவு. யோகி ஒருபோதும் தூங்குவதில்லை. அவன் தூக்கத்தை கடந்தவன். இரவில் யோகி தியானத்தில் ஈடுபட்டிருப்பான். பகலில் மக்கள் செயல்புரிகிறார்கள். ஆனால் யோகி ஓய்வில் இருக்கிறான். முழுக்க நிறைந்து அசைவற்ற நிலையில் இருக்கும் சமுத்திரத்தில் எப்படி ஆறுகள் ஒன்று கலக்குமோ அப்படியே எல்லா ஆசைகளும் முனிவனுள் பிரவேசித்தாலும் அவன் அமைதியில் நிலைத்திருப்பான். ஆசையை அனுபவிக்க நினைப்பவனுக்கு இது கிடைக்காது. எந்த மனிதன் எல்லா ஆசைகளையும் விட்டுவிட்டு ஆசைகள் எதுவும் இல்லாமல், அகங்காரம் இல்லாமல், நான் செய்கிறேன் என்ற எண்ணம் இல்லாமல் நடமாடுகிறானோ அவன் அமைதியை அடைகிறான். பார்த்தா, இதுதான் பிரம்மத்தில் நிலை பெறுவதாகும். இதை அடையப்பெற்று அவன் மோகத்தை கடக்கிறான். இறக்கும் தருவாயிலாவது இதில் நிலைத்திருப்பவன் பிரம்ம நிர்வாணத்தை அடைகிறான். பிரம்ம வித்தையை புகட்டுவதும் யோக சாஸ்திரமானதும் ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதமாக வந்துள்ளதுமாகிய பகவத்கீதை என்னும் உபனிஷதத்தின்கண் சாங்கிய யோகம் என்ற இரண்டாவது அத்தியாயம் முடிந்தது.